Cinefield dot com. Entertainment is what we do. What we do. What.
ஆயிரம் ரூபாய் சம்பாதிப்பதற்காக நான் செய்த வேலை என்ன தெரியுமா? சமந்தா பரபரப்பு. வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களை திரும்பி பார்ப்பது அவசியம். திருமண மண்டபங்களில் ஆயிரம் ரூபாய்க்காக நான் பன்னீர் தெளிக்கும் வேலை பார்த்திருக்கிறேன் என்று நடிகை சமந்தா கூறியுள்ளார். திருமணம். நடிகை சமந்தாவுக்கும் தெலுங்கு நடிகர் நாக சைத்தன்யாவுக்கும் திருமணம் முடிவாகியுள்ளது. இந்த வருடம் இறுதியில் இவர்கள் திருமணம் ஹைதராபாத்தில் நடக்க உள்ளதாக கூறப்படுகிறது. திருமணத்திற்காக புதிய படங்களில் நடிப்பதை அவர் நிறுத்திவிட்டார். திருமணத்திற்கு பிறகு சினிமாவை விட்டு விலகவும் அவர் முடிவு எடுத்திருப்பதாக தெரிகிறது. இந்த நிலையில் சமந்தா சினிமாவுக்கு வருவதற்கு முன்னால் தான் பட்ட கஷ்டங்கள் பற்றி பேட்டியளித்துள்ளார். அவற்றில் சில உங்களுக்காக.
Cinefield dot com.
கஷ்ட காலம். ஒவ்வொருவரும் உழைத்து எவ்வளவு பெரிய உயர்ந்த இடத்திற்கு போனாலும் தான் நடந்து வந்த பாதையை மறக்க கூடாது. கஷ்டப்பட்ட காலத்தில் ஏற்பட்ட அனுபவங்கள் ஒவ்வொன்றும் விலை மதிக்க முடியாத பாடங்கள். திரும்ப திரும்ப அவற்றை நினைத்து பார்ப்பது எதிர்காலத்திற்கு உந்து சக்தியாக இருக்கும். நான் இப்போது சினிமாவில் பெரிய இடத்தில் இருக்கிறேன். அதிக சம்பளம் வாங்கும் கதாநாயகிகள் பட்டியலில் நானும் இருக்கிறேன் என்று பேசுகிறார்கள். இப்படிப்பட்ட நான் ஒரு காலத்தில் ஆயிரம் ரூபாய்க்காக மூன்று மணி நேரம் நின்றிருக்கிறேன். பதினான்கு வயதில் இருந்து எனது தேவைகளுக்காக நானே சம்பாதிக்க ஆரம்பித்தேன். வீட்டில் பணம் கேட்பது இல்லை. அப்போது எத்தனையோ சிறு சிறு வேலைகளை செய்திருக்கிறேன். திருமணங்கள் நடக்கும் போது மண்டப வாசலில் இரண்டு மூன்று இளம் பெண்கள் நின்று திருமணத்திற்கு வருவோர் மீது பன்னீர் தெளிப்பதை பார்த்திருப்பீர்கள். ரூபாய் ஆயிரம் சம்பளம்.
Cinefield dot com.
அந்த பன்னீர் தெளிக்கும் வேலையை நான் செய்து இருக்கிறேன். மூன்று மணி நேரம் மண்டப வாசலில் நின்று பன்னீர் தெளித்த பிறகு எனக்கு சம்பளமாக ஆயிரம் ரூபாய் தருவார்கள். பணம் எவ்வளவு சம்பாதித்தோம் என்பது முக்கியம் இல்லை, அதை உழைத்து சம்பாதித்தோமா என்பதுதான் முக்கியம். அந்த நினைப்பே பெரிய திருப்தியை கொடுக்கும். இப்போது எவ்வளவுதான் நான் சம்பாதித்தாலும் திருமண மண்டபத்தில் பன்னீர் தெளித்து சம்பாதிக்கும் போது இருந்த கிக்கே இல்லை. இவ்வாறு சமந்தா கூறியுள்ளார்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cinefield dot com. Entertainment is what we do. What we do. What.